Tamil பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் ஒரு 39 சென்ட்டுங்க. இந்த மெயின் ரோடு பைபாஸ்லேருந்து தான் ஒரு 500 மீட்டர் உட்புறமாக சைட் இருக்குதுங்க. இந்த ஆப்போசிட்டில் காட்டுறோம் பாருங்கள், அந்த மெயின் ரோட்லேருந்து 500 மீட்டர் உட்புறமாக இருக்குது. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. உத்திரமேர்லேருந்து இந்த ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா அமைப்புநல்லூர் கூட்டோடு உங்களுக்கு வந்து 5 கிலோமீட்டர் வருதுங்க. இது 39 சென்ட்டுங்க. உள்ளே போயிட்டு பவுண்டரி காமிக்கிறேங்க. ஒரு மெயின் ரோட்லேருந்து தாங்க நமக்கு சைட்டு. இங்கே பாருங்கள், இந்த தார் ரோடு சைட்டு தான் நமக்கு. இந்த தார் ரோட்லேருந்து நமக்கு 20 அடி பஞ்சாயத்து மண் பாதை வழிங்க இது. இங்கே பாருங்கள், அந்த அமைப்புநல்லூர் கூட்டு வந்து ஜஸ்ட்டு ஒரு அரை கிலோமீட்டர் தாங்க நமக்கு சைட்டு. சைட்டில் வந்து ரீச் ஆகிட்டான். இங்கே பாருங்கள், கொஞ்சம் ரெட் சாயில் மண் இது. இந்த வழித்தடம் வந்து பஞ்சாயத்து பொது வழி பாதைங்க இது. பஞ்சாயத்தில் தீர்மானம் போட்டு பொது வழி பாதையாக பண்ணியிருக்காங்க. மொத்தம் 39 சென்ட்டு. இந்த பனை மரம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பவுண்டரியில் தான் வருது. இது ஒரு புஞ்சை இடங்க இது. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. புஞ்சை ரெட் சாயில் மண். ஒரு சென்ட் விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30,000 ரூபாய் சொல்கிறாங்க. இடம் பாருங்கள், இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேர்முக வியாபாரம் தாங்க. அதனால் உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க. இது மொத்தம் 39 சென்ட்டுங்க. கொஞ்சம் ரெட் சாயில், ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. இங்கே பாருங்கள், மண் வந்து கொஞ்சம் ரெட் சாயில் மண் தான். இதை சுற்றி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு, இல்லை ஒரு ஆட்டு பண்ணை, ஒரு கோழி பண்ணை அந்த மாதிரி வைக்கிறதுக்கு நல்ல தரமான சைட்டு தான். இங்கே தண்ணி பிரச்சனை கிடையாது. தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு 20 அடியிலே தண்ணி கிடைக்குங்க. இங்கே நல்ல தண்ணி உள்ள பகுதி தான் இது. அதனால வந்து உத்திரமேரூர் பேரூராட்சியிலேருந்து நமக்கு 5 கிலோமீட்டர் தான் வருது. பஸ் ரூட் சைட்டில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. இது விலை வந்து 30,000 ரூபாங்க. இது 39 சென்ட்டு, புஞ்சை ரெட் சாயில், சிங்கிள் ஓனருங்க. இது பூர்வீக சொத்துங்க. இது வந்து பூர்வீக சொத்து. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது பாருங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.